Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. என்னடா 3-4 டேஸாக வீடியோவே இல்லை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒரு சின்ன வேலை வந்துருச்சுங்க. என்னென்னா, இப்போ நம்ம சேனலில் ஃபர்டிலிட்டி சேல்ஸ் பண்ணுறோம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் பூண்டு லேகியம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ பூண்டு லேகியம் வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணி அதை திரும்ப அவங்களுக்கு கொரியர் பண்ணி, ஏன்னா இப்போ தான் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிருக்கு, எனக்கும் கிட்ஸ் இருக்கிறனால அது கொஞ்சம் வேலை வந்து இழுத்துருச்சு. ஸோ அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக கொரியரும் வந்து பண்ணியாச்சு. அதனால தான் கொஞ்சம் இந்த 2-3 நாள் அது ஸ்கூல் ஓப்பனிங் எல்லா ஒர்க்கும் சேர்ந்து வந்தாலும் வீடியோ வந்து போட முடியலை. அதற்குள்ளேயும் பார்த்திங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. மெயினாக நமக்கு மெயிலில் தொடர்பு கொண்டு என்ன ஒரு சந்தேகம் கேட்குறாங்க அப்படின்னா, என்னுடைய கணவருக்கு நான் ஸ்பெர்ம் டெஸ்ட் எடுத்து பார்த்தேன், பட் அதில் அசோஸ்பெர்மியா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஸ்பெர்மியாவில் நிறைய டைப் வந்து சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன ஆசோஸ்பெர்மியா அப்படின்பாங்க. ஆசோஸ்பெர்மியானா அது ரொம்பவே சிக்கலான ஒன்று. ஏன்னா ஸ்பெர்மில் ஒரு 100% ஆக்டிவாக இருக்கிற இடத்துல 3 to 4% மட்டும்தான் ஆக்டிவாக இருக்குதுங்கிறது அர்த்தம். ஆசோஸ்பெர்மியா இருந்துச்சுன்னா வேறு ஆப்ஷனே இல்லை. ஹாஸ்பிட்டலில் சஜஸ்ட் பண்ணுற வந்து ஐவிஎஃப் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி எனக்கு ஸ்பெர்மில் கவுண்ட்டு கொஞ்சம் தான் சிஸ்டர், எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. எப்பயுமே ஆக்டிவாக எவ்வளோ இருக்கணும்னா, ஒரு கரு தரிக்கணும் அது அப்படின்னா அதை ஸ்பெர்ம் 35 to 45% ஆக்டிவாக இருந்தால் போதும். அதுக்குள்ளே எப்படினாலும் நம்ம அவங்க இன்ஜெக்ஷன் போட்டி மூலமாக மற்றும் நிறைய மெடிசன் மூலமாக கொண்டு வர வச்சிடலாம். அதுக்கு கீழே இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோனா எதை பற்றி, அவங்க என்கிட்ட கேட்டது, எனக்கு கர்ப்பம் தள்ளி போய்கிட்டே இருக்குது சிஸ்டர், என்னன்னு எனக்கு புரியாமல் இருந்தேன். நானும் இந்த டெஸ்ட்டு அந்த டெஸ்ட்டுன்னு எல்லா டெஸ்ட்டும் பார்த்துட்டேன். கடைசியில் அவங்க எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ கால் பண்ணியிருந்தப்ப நான் சொன்னேன், நீங்கள் எல்லா டெஸ்ட்டும் பண்ணீங்க, உங்கள் ஹஸ்பண்டே ஒன் டைம் பண்ண சொல்லுங்கள், என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை வந்து நிறைய ஆர்கியூமெண்ட் வந்துருச்சு அவங்க வீட்டில். அதுக்கடுத்து நான் சொன்னது ஒரு சின்ன மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துருக்காங்க. இந்த டிப்ஸு உங்களுக்கு நான் சொல்கிறேன், இது கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். ஏன்னா பெண்களை விட ஆண்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத வந்து ரொம்ப எப்படி சொல்ல, ரொம்ப ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக வந்து அதை நினைக்கிறாங்க. அப்போ வீட்டிலையே உங்கள் ஸ்பெர்ம் குவாலிட்டியாக இருக்கா இல்லையாங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இது எப்படின்னா, ஸ்பெர்ம் வெளியே வருகிறதை அதை கையில் எடுத்து ஒரு கண்ணாடி பவுலில் எடுத்துக்கணும். அந்த குட்டியாக இருக்கும்னா அந்த கண்ணாடி பவுல் கொஞ்சம் அகலமாக இருக்கிறத வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் ஸ்பெர்மில் அந்த தண்ணியை ஃபுல்லாக நெப்பிட்டு, ஏன்னா ஃபுல்லாக அதில் தண்ணி இருக்கணும், அதில் ஸ்பெர்மை விட்டுருங்க. அப்படி உள்ளே வருகின்ற அந்த ஸ்பெர்ம் தண்ணியில் வந்து மேலே மிதக்குதா இல்லை தண்ணீர் கடியில் போய் டெபாசிட் ஆயிடுச்சா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா தண்ணிக்கு அடியில் போய் டெபாசிட் ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்பெர்மில் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. 100% வந்து இயர்லியராக கன்சீவ் கரு தரிப்பதற்கான வாய்ப்பு வந்து உங்கள் மனைவிமார்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீங்க. அதே நேரத்தில் இல்லை சிஸ்டர், ஸ்பெர்ம் போட்ட விடனேயே பார்த்தீங்கன்னா பாதி மேலே வந்து அது பாதி வந்து மேலே ஃப்ளோட்டிங்காக மிதக்குது, ஆனால் பாதி வந்து கீழே தண்ணியில் வந்து தண்ணிக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்குது. கீழே டெபாசிட்டும் ஆகலை, அதே நேரம் மேலே அந்த ஃப்ளோட்டிங்காகவும் மிதக்கவும் இல்லை, அதான் அந்த தண்ணிக்கு இடையில சுற்றிக்கிட்டே இருக்குது. இப்போ நான் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, இதில் உங்களுக்கு 50% ஸ்பெர்ம் ஆக்டிவாக இருக்குது, மிச்சம் இருக்க 50% பார்த்திங்கன்னா ஸ்பெர்ம் ஆக்டிவாக இல்லை. அதற்கு என்ன பண்ணணும்? கட்டாயமாக மருத்துவம் எடுத்துக்கொண்டு ஆகணும். உங்களுக்கு பேபி வேணும்னா நீங்கள் தான் அந்த ப்ரெஸ்டீஜை எடுத்து வைத்து விட்டு அதற்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா விரைவிலேயே கருத்தரிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் நான் சொல்கிறேன். நீங்கள் பயன்படுத்துகிற எண்ணெய்களை வந்து ரொம்ப சுத்தமான செக்கில் ஆட்டின எண்ணெய்களாக பயன்படுத்த வேண்டும். அதிலும் ஆண்கள் நல்லெண்ணெயவே வந்து பயன்படுத்தலாம். அதிலும் முக்கியமாக ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க. என்னென்னா, மெயினாக ஸ்பெர்ம் எதனால் குவாலிட்டி இல்லாமல் இருக்குன்னா, வெயிலில் வேலை பார்க்கறது. வெயிலில் வேலை பார்க்காம இருக்க முடியுமான்னு கேட்டால் அது கண்டிப்பாக பாசிபிள் இல்லைங்க. ஆனால் இப்போ நான் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னென்னா, சேல்ஸ் ஓரியன்ட் ஒர்க்கு, அடிக்கடி வந்து டிரான்ஸ்போர்ட், நாங்கள் இங்கேருந்து அவர் வந்து வண்டி வண்டியாக ஏறி வேலை பார்ப்பார், இல்லை டிரைவராக இருக்கிறாரு, இல்லை லாரி டிரைவராக இருக்கிறாரு, இபி ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க, எலக்ட்ரிசிட்டி போர்டில் வேலை பார்க்குறாங்க, இல்லை சிமெண்ட்டு அது மாதிரி ரொம்ப நேரமாக வெயிலே நின்று வேலை பார்க்குற அந்த வாட்ச்மேன் ஒர்க்கு, இல்லை கொத்தனார். அதே இடத்துல வெயிலே இல்லைங்க, நான் வெயில் படாமல் ஏசியில் தாங்க உட்காடுறேன் அப்படி இருந்தாலுமே வந்து பிரச்சனை தாங்க. ஏன்னா உடம்புல சன்லைட் கட்டாயமாக பட்டே ஆகணும். இப்படி இருக்கிறப்ப என்ன பிரச்சனை வருதுன்னா, அதிக நேரம் ஒரே நேரத்தில் உட்காந்தாலும் சரி, இந்த வெயிலில் ரொம்ப நேரம் இருந்தாலும் சரி, என்ன அப்படி ஆகுதுன்னா ஸ்பெர்மோட குவாலிட்டி வந்து குறைஞ்சிட்டே இருக்குங்க. எதனால்? இந்த வெயில் உஷ்ணத்தினால. அப்போ உடம்புக்கு குளிர்ச்சி மிக மிக அவசியம். அதற்கு என்னங்க பண்ணணும் அப்படின்னா, எப்பயுமே எல்லாருமே ஆண்களை பொறுத்தவரையில் ஒரு வாட்டர் பாட்டில் இருந்து கொண்டே இருக்கணும். அதே மாதிரி வீட்டில் பாதாம் பிசின் இருந்து கொண்டே இருக்கணும். இந்த பாதாம் பிசின் பார்க்குறதுக்கு கற்கண்டு வந்து ரொம்ப கிளாஸாக இருக்கும்ல, அந்த மாதிரி பெரிய சைஸில் வந்து இருக்கும். அதை வாங்கி நைட்டு தண்ணீரில் ஊற போச்சிங்கன்னா நிறைய குவான்டிட்டியில் வரும். அதில் 2 ஸ்பூன் தண்ணியில் வந்து கலக்கிக்கோங்க. டெய்லியும் அதை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இல்லை எனக்கு அடிக்கடி சளி தொந்தரவு இருக்குங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு பாட்டில் அளவுக்கு மட்டும் நீங்கள் 2 டீஸ்பூன் கலந்து குடித்தா போதுமானது. இதை குடித்து கொண்டு வரும்போது இந்த உஷ்ணத்தினால ஸ்பெர்மில் ஏற்பட குறைபாடு இருக்காது. அதே நேரத்தில் இதை பெண்களும் அதிக அளவு எடுத்துக்கொள்ளலாம். எப்படி அப்படின்னா, பெண்களுக்கு அதிக வெள்ளைப்படுதல், இல்லை எனக்கு பேர்னிங் சென்சேஷன் இருக்குது சிஸ்டர் பிறப்புறுப்பில், என்னால் என்ஜாய் பண்ண முடியலை முக்கியமான அந்த நேரங்களில் அப்படின்னு இருக்கவங்க உடல் உஷ்ணத்தினால் மட்டுமே ஏற்படுகிறது. அதற்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் பாதாம் பிசின். உங்கள் ஏரியாவில் கிடைக்கல அப்படின்னா நம்ம கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக வந்து அதை கொரியர் பண்ணுறோம் உங்களுக்கு. அது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒன்று. என்னென்னா, எனக்கு வயிறு ரொம்ப குத்தல் எடுத்துக்கிட்டே இருக்குது, இல்லை வாய் புண்ணு வருது, இல்லை அந்த வெயில் நேரத்தில் சேராமல் எனக்கு வாயில் வெடிப்பு வருது, இப்படி இருந்துச்சுன்னா பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, வெண்ணெயை கொஞ்சம் சாப்பிடுப்பா, அது சீக்கிரம் சரியாயிடும்னு. அப்படிப்பட்ட வெண்ணெயை வச்சு தாங்க இப்போ நம்ம ஒரு டிப்ஸு பார்க்க போகிறோம். என்ன அளவு எடுத்துக்கணும்னா ரொம்பவே குறைவான அளவு எடுத்துக்கோங்க. வாரத்திற்கு 2 நாட்கள் பயன்படுத்த போகிறோம். எந்த நேரத்தில் எடுத்துக்கொள்ள போகிறோம் அப்படின்னா காலை பொழுதில் உணவிற்கு பிறகு வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லாட்டினா காலை வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு 10 o'clock டைமிங்கில் எடுத்துக்கொள்ளுங்கள். அரை டீஸ்பூன் வெண்ணெய் மற்றும் அரை டீஸ்பூன் தேன், இது இரண்டையும் எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே எடுத்துக்கொள்ளுங்க. உடம்புக்கு மிக மிக குளிர்ச்சி, முக்கியமாக பிறப்புறுப்பில் செல்லுகின்ற இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி விரைப்புத்தன்மையை அதிகப்படுத்துவதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கர்ப்பம் தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா நிறைய காரணங்கள் இருக்குது. அதற்கு முறையான ஒரு சிகிச்சை நம்ம பார்க்க வேண்டும். பிரச்சனை இருக்கா, பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி. இப்போ ஆணாக இருக்கும் பட்சத்தில் வீட்டில் நீங்களும் இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்களா? இப்போ நான் சொன்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஹஸ்பண்ட் ரியலைஸ் பண்ணுவாங்க. ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதற்கேற்ற வழியில் வந்து நீங்கள் செல்லுங்கள். வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக மெயில் பண்ணுங்கள், அதுக்கு நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். இல்லைங்க கொஞ்சம் பர்சனலாக உங்ககிட்ட பேசணும்னு தோணுது அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. பட் வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் என்கிட்ட கனெக்ட் பண்ணுன்னா அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அது நான் என்னங்கிறத அப்கமிங் வீடியோஸில் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பான முறையில் ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கக்கூடிய ஒன்று. அதிலும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் ரொம்ப சுத்தமான எண்ணெயாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மிக மிக முக்கியம். முக்கியமாக செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை அடிக்கடி பயன்படுத்துங்கள், உணவிற்கு அவ்வளவு குளிர்ச்சி. I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிற நம்புறேன். அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.